இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்ன்னு யார் விசுவாசிருக்கீங்க? பாதி தான் வருது, மீதி வரல. ஸோ கர்த்தர் எனக்காக செய்வார்னு யோசிக்கிறாங்களா? சரி, வேதம் சொல்லுது, செய்து முடிப்பார். So God can do everything. ஏதாவது ஒரு சில வார்த்தை இல்லை உங்களுக்கு கர்த்தரால முடியாது அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்கா? என்ன சொல்லியிருக்கு? எல்லாவற்றையும் செய்வார் அப்படின்னு போட்டிருக்கு. நான் சொ- நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் என் மூலமாக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் உங்கள் மூலமாக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் நம் மூலமாக யாவையும் செய்து முடிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எல்லாரும் விசுவாசிக்கிறீங்களா? இதை தான் அந்த Song நம்ம பாட போறோம். God can do anything, anything, everything for me. For Meena எனக்கு. அதே தான் மறுபடியும் வரும். God can do, எல்லாம் சொல்லுங்க. God can do anything, anything, everything for you. For யூனா உங்களுக்கு. God can do anything, anything, everything through me அப்படின்னா என் மூலமாக செய்வார். God can do anything, anything, everything through you. Through யூனா உங்கள் மூலமாக செய்வார். God can do anything, anything, everything through us. Through அஸ்னா நம் மூலமாக செய்வார். சரி, அந்த ஸ்டான்ஸ் நம்ம இதான் ஸ்டான்ஸ் தான் நம்ம இதான் பாட போறோம். God can do anything, anything, everything. God can do everything for me. எல்லாரும் பாடலாமா? God can do anything, anything, everything. God can do everything for me. ரெண்டாவது நம்ம for youன்னு பாட போறோம். God can do anything, anything, everything.
God can do everything for you. God can do anything, anything, everything. God can do everything for you. God can do anything, anything, everything. God can do everything through me. God can do anything, anything, everything. God can do everything through me. அத through you ன்னு பாட போறோம். God can do anything, anything, everything. God can do everything through you. God can do anything, anything, everything. God can do everything through you. அடுத்து through us ன்னு பாட போறோம். God can do anything, anything, everything. God can do everything through us. God can do anything, anything, everything. God can do everything through us. எல்லாருக்கும் அந்த பாட்டு புரிஞ்சுட்டா? புரிஞ்சுட்டா அந்த பாட்டு எல்லாருக்கும்? ஈஸியாக தானே இருக்கு Song. இன்னொரு தடவை பாடலாமா? அதில் எவ்ரி திங் இருக்கு, எல்லாரும் இப்படியே நிற்கிறீங்க. எவ்ரி திங்னு, எவ்ரி திங்னா என்ன? எல்லாம் கர்த்தரால முடியாதது. அதை விசுவாசிக்கிறவங்க எப்படி பாடணும் தெரியுமா? God can do anything, anything, everything. எல்லாரும் சோகமா இருக்கீங்க, எல்லாம் உங்களுக்கே டவுட் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆ? சரி, எல்லாரும் உற்சாகமா பாடலாமா அந்த பாடலை? God can do anything, anything, everything. God can do anything, anything, everything. God can do anything, anything, everything, everything. God can do everything for me. God can do anything, anything, everything. God can do everything for you. God can do anything, anything, everything.
God can do everything through me. God can do anything, anything, everything. God can do everything through you. God can do anything, anything, everything. God can do everything through us, through us. எல்லாருக்கும் Song புரிஞ்சுட்டா? நம்ம பைபிள்ல பார்க்குறோம், உங்க மனுஷரால சில விஷயம் வந்து கூடாது, முடியாத காரியம் சில விஷயம் இருக்கு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம மார்க் பத்து இருபத்தி ஏழு பார்க்குறோம், மனுஷரால் இது கூடாதுதான், தேவனால் கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் அப்படின்னு நம்ம வேதத்துல இருக்குது. அதை இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா, Jesus looked at them and said, with man this is impossible, but not with God. All things are possible with God. Amen. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மனுஷரால் கூடாதது, ஆனா தேவனால் எல்லாம் கூடும். ஆ எல்லாம் கூடும்னு அந்த தேவன் அதை அப்படி உடலை என்ன செய்யறாருன்னா, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனமான நம்மள மாதிரி ஒரு சிலர் தெரிந்து கொண்டார். ஆமே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இதை?
ஆமென்.
எதுக்காக தெரிந்து கொண்டார்னா, நான் உங்களை மட்டும் தெரிந்து கொண்டுட்டு உடலை, நான் எதெல்லாம் செஞ்சனோ அதெல்லாம் நீங்களும் செய்யணும் அப்படின்னாரு. ஆமென். நம்ம வே- வேதத்தில் பார்க்குறோம், யோவான் பதினாலு பன்னிரெண்டுல பார்க்கிறோம், நான் என் பிதாவின் இடத்துக்கு போகிறேன், அதனால நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பெரிய பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். வேதத்துல இருக்குதா இல்லையா? நான் பைபிள்ல தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமென். அப்போ ஆண்டவர் என்னெல்லாம் அந்த இடத்துல பண்ணாருன்னா, இப்ப நம்ம இயேசுவை பார்க்குறோம், முப்பா கூட அடங்கி இருந்தார், அப்பாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அதுக்கப்புறம் போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல நடந்து போறாரு, ஒரு குஷ்டரோகி இருக்காரு, எனக்கு சுத்தம் உண்டு சுத்தமாகு, உடனே சுத்தமாயிட்டாரு. நம்மளால செய்ய முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்காரு, ஒரு செத்தவனை பாடையில தூக்கிட்டு வராங்க, பாடையை தொடுறாரு, மரித்தவன் என்ன செஞ்சான்? உயிர் திறந்தான். அதை செய்ய நம்மளால முடியுமா முடியாதா?
முடியும்.
முடியும். ஒரு கல்லறைக்கு நடுவே நிக்காரு, லாசர் கல்லறை, நாலு நாள் ஆச்சு செத்து உள்ள அடக்கம் பண்ணிட்டாங்க. எல்லாம் சொல்றாங்க நாருன்னு சொல்றாங்க. ஆனா ஏன் சொல்றாரு, லாசருவே வெளியே வா அப்படின்னாரு. வெளியே வந்தானா இல்லையா? அதே தேவன் இன்றும் உயிரோடு இருக்கிறார்.
ஆமென்.
அதே தேவன் என்னைக்கு எங்க இருக்காரு? கொலோசியர் ஒன்னு இருபத்தி ஏழுல சொல் பார்க்கிறோம், அந்த கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார். அப்ப அந்த கிறிஸ்து நமக்குள்ள இருக்கும்போது இயேசு எதெல்லாம் செஞ்சாரோ அதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா முடியாதா?
முடியுமா முடியாதா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இதை? அன்னைக்கு இயேசு எதெல்லாம் செய்தாரோ அதை எல்லாவற்றையும் இன்று நம் மூலமாக, உங்கள் மூலமாக ஆண்டவர் செய்ய முடியும்.
Amen. Amen.
அப்ப எத்தனை பேர் இது விசுவாசிக்கிறீங்க? நீங்க போகும்போது ஒரு குஷ்டரோகி இருப்பாரு. குஷ்டரோகி எனக்கு சுத்தம் உண்டு, சுத்தமாகனா அவர் எழும்பி நடக்கணும். நடக்கணுமா இல்லையா? ஆமென். அது விசுவாசிக்கணும். ஏன்னா அந்த அன்னைக்கு ஆண்டவர் செஞ்சாரு, இயேசு செய்தாரு, அதே இயேசு இன்றும் உயிரோடு எனக்குள்ள இருக்கிறாரு. அப்ப அவர் போகும்போது என்ன சொல்லிட்டு போறாரு? நான் என் அப்பா வீட்டுக்கு போறனால என்ன விசுவாசிக்கிறவன் நான் செய்யறதையும் செய்வான், என்ன அதை விட மேல் பெரிய காரியங்களையும் செய்வான். அப்ப அன்னைக்கு ஆண்டவர் எதுக்கு சொல்லிட்டு போனார்? அதை நம்ம அதை செய்யணும் அப்படின்னு தான். ஆமென். போயிட்டு இருக்கும்போது ஒரு மரித்தவர் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன செய்யணும்? போயிட்டு எழுப்பி விட்டு போயிடணும். ஆமென். சத்தமே வரல. ஆமென். ஒரு கூடாரத்துல உள்ள இருந்து எல்லாம் ஜெபிச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் இயேசு போதிச்சுட்டு இருக்காரு. கூரையை பிரிச்சு உள்ள இருந்து இறக்குறாங்க. எதுக்காக உள்ள இறக்குனாங்க? அந்த இடத்துல அவங்க என்ன நினைச்சாங்க? இயேசுவால அவங்கள சுகமளிக்க முடியும், விடுதலை கொடுக்க முடியும்னு நினைச்சுதான் இறக்குனாங்க. உடனே ஆண்டவர் என்ன சொன்னார் அந்த இடத்துல? ஐயோ இது எழுப்ப முடியுமா அப்படின்னு யோசிக்கல, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னாரு. நடந்தானா இல்லையா? அதே இயேசு இன்றும் உயிரோடு இருக்கிறார், உங்களுக்குள் இருக்கிறார். அப்போ உங்களால அதை செய்ய முடியுமா முடியாதா? சத்தம் கம்மியா வருது. ஏங்க உங்களை சொல்லுங்க, இயேசு அன்றைக்கு எதெல்லாம் செய்தாரோ அதை எல்லாவற்றையும் என்னால் செய்ய முடியும். இப்ப அந்த ஸ்டான்ஸ்ல கடைசி ஒரு ஸ்டான்ஸ் இருக்கு, அதை பாட போறோம். I can do anything, anything, everything. I can do everything through Christ. I can do anything, anything, everything. I can do everything through Christ.
Amen.
I can do anything, anything, everything. I can do everything through Christ. Hallelujah. எத்தனை பேர் இது விசுவாசிக்கிறீங்க? இதே விசுவாசத்தோட போகும்போதே இருக்க யாரெல்லாம் வியாதியில இருக்காங்களோ போகும்போது எழுப்பி விட்டுட்டே போயிருங்க. ஆமென். ஹல்லேலூயா.